பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச் விளையாட போகுது, அதுவும் ஓவர்சீஸில் விளையாட போகுது, சேனா கண்ட்ரீஸில் விளையாட போகுது அப்படின்னா எப்படியாச்சும் ட்ரா பண்ணிட்டாச்சும் வந்துருங்கப்பா அப்படின்னு தான் வந்துட்டு பேசுவாங்க எல்லாருமே. அதை தான் எதிரும் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படிங்கிறத இங்கே எல்லாருமே முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த முடிவுகளை எல்லாத்தையுமே மாத்துறதுக்கு ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தது யாருன்னு பார்த்தா விராட் கோலி தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் அதுவும் அடிலேடில் அவர் அடித்த அடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாக்காரங்க எல்லாருமே பயப்படுற அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா நீ என்னை முறைச்சனா நானும் திரும்பி உன்னை முறைப்பேன், அது மட்டும் இல்லாமல் உன் பாலை வெளுப்பேன் அப்படிங்கிற மாதிரி கிங் கோலி அவ்வளோ விஷயங்கள் பண்ணார். அந்த பீரியட்ல தோனியும் கேப்டனாக இருந்தார். ஒரு இன்ஜுரி காரணமாக மொத மேட்சே விராட் கோலிக்கு அந்த கேப்டன்சி சான்ஸ் வந்துச்சு. அப்போ அவர் கொடுத்த ஃபைட்டு அங்கிருந்து டெஸ்ட் பால் கிரிக்கெட்ல அவருக்குன்னு ஒரு லெகசியை வந்து கோலி வந்து மேக் பண்ணி கொண்டு போனார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலில் ஓவர்சீஸ்ல நாலு செஞ்சுரி அந்த சீரீஸ்ல மட்டுமே அடிச்சாரு. ரொம்ப வருஷமா அது ரொம்ப பெரிய ஒரு ரெக்கார்டா இந்தியா சார்பா இருந்துச்சு. இப்போ வேணா பார்க்கலாம், கில்லு பாத்தீங்கன்னா ஒரு நாலு செஞ்சுரி அடிச்சிருக்காரு, மோஸ்ட் நம்பர் ஆஃப் ரன்ஸ் அடிச்சிருக்காரு அந்த இங்கிலாந்து சீரீஸ்ல. பட் இது வரைக்கும் விராட் கோலி அடிச்ச அந்த நாலு ஒரே சீரீஸ்ல நாலு செஞ்சுரிங்கிறதான் வந்து ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ஓவர்சீஸ் சீரீஸ்ல வந்துட்டு ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் செஞ்சுரிஸ்ல வந்துட்டு அதுதான் இருந்திருக்கு.